வேலும் மயிலும் சேவலும் துணை. இளமதி கடுக்கை தும்பை அரவு அணிபவர்க்கு இசைந்து இனிய பொருளைப் பகர்ந்த குருநாதா. இளமதி பிறைச் சந்திரனையும், கடுக்கை கொன்றை மலரையும், தும்பை தும்பையையும், அரவு பாம்பையும் அணிபவர்க்கு அணிந்துள்ள சிவபெருமானுக்கு. இளமதி கடுக்கை தும்பை அரவு அணிபவர்க்கு பிறைச்சந்திரனையும் கொன்றை மலரையும் தும்பையையும் பாம்பையும் அணிந்துள்ள சிவபெருமானுக்கு இசைந்து இனிய பொருளைப் பகர்ந்த குருநாதா. சிவபெருமானுக்கு இணங்கி இனிமை வாய்ந்த பிரணவமாகிய மூலப்பொருளை உபதேசித்த குருநாதனே. இப முகவனுக்குகந்த இளையவ மருக்கடம்ப எனது தலையில் பதங்கள் அருள்வோனே. இப முகவனுக்கு யானைமுகக் கணபதிக்கு உகந்த இளையவ பிரியமான தம்பியே, மருக்கடம்ப நறுமணமுடைய கடம்ப மாலையை அணிபவனே, எனது தலையில் பதங்கள் அருள்வோனே. எனது தலையில் உனது திருவடிகளைச் சூட்டிய முருகப்பெருமானே. குழகென எடுத்துகந்த உமைமுலை பிடித்தருந்து குமர சிவ வெற்பில் அமர்ந்த குகவேலா. குழகென எடுத்து உகந்த உமைமுலை பிடித்து அருந்து குமர சிவ வெற்பில் அமர்ந்த குகவேலா. குழந்தை என்று எடுத்து மகிழ்ந்த உமாதேவியின் ஞானப்பாலை உண்ட குமரனே, சிவமலையாம் பழனிமலையில் வீற்றிருக்கும் குகனே, வேலவனே. குடிலொடு மிகச் செறிந்த இதன் உள புனத்திருந்த குறவர் மகளைப் புணர்ந்த பெருமாளே. சிறு குடிசையும் பரணும் அமைந்த தினை புனத்திலிருந்த குறப்பெண்ணாம் வள்ளிப்பிராட்டியை மணந்த முருகப்பெருமாளே என்று போற்றும் திருவாவினன்குடி என்னும் பழநி திருப்புகழ். களபமுலையைத் திறந்து தளவநகையைக் கொணர்ந்து கயலொடு பகைத்த கண்கள் குழைதாவ கரிய குழலைப் பகிர்ந்து மலர் சொருகு கொப்ப வீழ்ந்து கடியிருளுடுக்குலங்கள் என வீழ முழுமதியெனச் சிறந்த நகை முகமினுக்கி இன்ப முருகிதழ் சிவப்ப நின்று விலை கூறி முதலுளது கைப்புகுந்து அழகு துகிலைத் திறந்து முடுகுமவருக்கிறங்கி மெலிவேனோ. இளமதி கடுக்கை தும்பை அரவணிபவர்க்கிசைந்து இனிய பொருளைப் பகர்ந்த குருநாதா. இளமதி கடுக்கை தும்பை அரவணிபவர்க்கிசைந்து இனிய பொருளைப் பகர்ந்த குருநாதா. இபமுகவனுக்குகந்த இளையவ மருக்கடம்ப எனது தலையில் பதங்கள் அருள்வோனே.
இபமுகவனுக் குகந்த இளையவ மருக்கடம்ப எனது தலையில் பதங்கள் அருள்வோனே. குழகென எடுத்துகந்த உமைமுலை பிடித்தருந்து குமரசிவ வெற்பிலமர்ந்த குகவேலா. குழகென எடுத்துகந்த உமைமுலை பிடித்தருந்து குமரசிவ வெற்பிலமர்ந்த குகவேலா. குடிலொடு மிகச் செறிந்த இதனுள புனத்திருந்த குறவர் மகளைப் புணர்ந்த பெருமாளே. குடிலொடு மிகச் செறிந்த இதனுள புனத்திருந்த குறவர் மகளைப் புணர்ந்த பெருமாளே. குறவர் மகளைப் புணர்ந்த பெருமாளே. பெருமாளே.